ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தாராம். அதாவது அவரோட தொழில் இரும்பு சாமான்கள் செய்யறது. அவைகளை செய்து விற்று அதில் வரும் பணத்துல தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாரு. அவருக்கு அன்பும் அழகும் நிறைஞ்ச ஒரு மனைவியும் இருந்தாங்களாம். இப்படியே மகிழ்ச்சியா போயிட்டு இருந்த அவரோட வாழ்க்கையில சோதனை காலம் வருது. மாடர்ன் யுகத்தோட துவக்க நேரம் அப்படின்றதால கொல்லப்பற்ற கொஞ்சம் கொஞ்சமா நலிவடைஞ்சு சுத்தமா வருமானம் இல்லாம போயிடுச்சு. மிகவும் கஷ்டமான சூழ்நிலை வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு ஆகிடுச்சாம். அதனால கொல்லன் எப்போதும் சோகமாவே இருந்தாராம். ஒரு நாள் இந்த கவலையெல்லாம் ஒன்று சேர்ந்து அவரோட கண்களில் கண்ணீராக வந்தது. இதை பார்த்தாங்க அவங்க மனைவி. இப்போ எதுக்காக நீங்கள் அழறீங்க? கலங்காதீங்க. இந்த தொழில் இல்லைன்னா என்னங்க? பக்கத்தில் இருக்க காட்டுக்கு போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமத்தில் விற்றா நமக்கு 4 காசு கிடைக்கும். அதை வச்சு குடும்பத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். மனைவியோட இந்த பேச்சை கேட்டதும் அவரோட மனசுல புது நம்பிக்கையும் உற்சாகமும் வந்தது. இப்போ கொல்லன் விறகு வெட்டி ஆகிட்டாரு. ஆனால் அந்த தொழிலில் ஓரளவு தான் வருமானம் கிடைச்சிது. அதில் வர வருமானத்தில் சோள கஞ்சி மட்டும்தான் சாப்பிட முடிஞ்சுதான். அவரோட மனைவியோட சிரித்த முகமும் கனிவான பேச்சும் அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் மனசுல ஒரு வித கவலை இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இதை கவனிச்ச அவரோட மனைவி, ஏங்க நீங்க எப்போதும் ஒரு வித சோகமாவே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவரு, இல்லைம்மா, பற்ற தொழில் செஞ்சப்போ நம்ம வீட்டில் தினமும் நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம். என்ன விடு, ஆனால் உனக்கு இந்த வருமானத்தில் என்னால் நல்ல சாப்பாடு கூட போட முடியலையே, அதுதான் கவலையாக இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இப்படி விறகு வெட்டி ஊர் ஊராக சுற்றி பாடுபட்டாலும் போதுமான வருமானம் கிடைக்கலையே அப்படின்னாராம். உடனே அவரோட மனைவி, ஏங்க என்னோட நகைங்க கொஞ்சம் இருக்கு, அதை நான் கொடுக்குறேன், அதை விற்றா கொஞ்சம் பணம் கிடைக்கும். நீங்கள் அந்த பணத்தை வச்சு ஒரு விறகு கடை வைங்க. காட்டில் விறகு வெட்டி கொண்டு வரவங்க கிட்ட பணம் கொடுத்து வாங்கி அதை நல்ல விலைக்கு வித்துடுங்க. அப்போது நம்மளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் என்ன, விறகு வெட்டியாக இருந்தவர் விறகு கடைக்கு முதலாளி ஆகிட்டாரு. ஆனால் வாழ்க்கை சும்மா விட்டுடுமா என்ன? அடுத்த சோதனை வந்தது. விறகு கடையில் தீ பிடிச்சி எரிஞ்சிடுது. விறகு வெட்டி ரொம்பவே மனமுடைந்து போயிடுறாரு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வராங்க, அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் அவரோட மனைவி மட்டும் அவரோட கண்ணீரை தொடச்சிட்டு, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க? விறகு எரிஞ்சு வீணாவா போச்சு? இல்லையே, கறியா தானே ஆச்சு. நம்ம நாளையிலேருந்து கறி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்களோட இந்த பேச்சை கேட்டதுமே அவரோட முகத்துல மறுபடியும் ஒரு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் பிறக்கிறது. அப்புறம் என்ன, மறுநாள்ல இருந்து கொல்லனும் அவரோட மனைவியும் சேர்ந்து புது தொழில், அதாவது கறி வியாபாரம் செய்தாங்க. அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆமாங்க, இப்படித்தான் மனைவி பேச்சை கணவனும் கணவன் பேச்சை மனைவியும் கேட்டு நடக்கணும். வறுமையில் கணவனை நேசிக்கும் மனைவியும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் கணவனும் இருந்தால் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. வாழ்வதற்கு பல வழிகள் இந்த பூமியில் இருக்கிறது. அதில் நேர்மையான வழியை தேர்ந்தெடுப்போம். இருக்கும் வரை பிறருக்கு தீங்கு நினைக்காமல் வாழ்வோம். வாழ்க்கை வாழ்வதற்கே.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.